Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनशृण्वन्नोतिभिः सेदसादनम्. ॐ श्री महागणाधिपतये नमो नमः. ॐ प्रपन्नपारिजाताय तोत्रवेत्रैकपाणये ज्ञानमुद्राय கிருஷ்ணாய கீதாமிருததுகே நமஹ. மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுரு வாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஹரிஹி ஓம். சர்வேபியோ சத்குருப்யோ நமோ நமஹ. ஸ்ரீமத் பகவத்கீதா முதல் அத்தியாயம் முடிவு பகுதி. இதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாத யோகோ நாம பிரதமோத்யாயः. கடந்த தொகுப்பில் நாம் உபனிஷத்துக்கு நிகராகிய இந்த பகவத்கீதையில், பிரம்மசூத்திரத்திற்கு நிகராகிய இந்த பகவத்கீதையில், பிறகு யோக சாஸ்திரத்திற்கு நிகராகிய இந்த பகவத்கீதையில் அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் நடந்த உரையாடல்களாக இருக்கக்கூடிய இந்த பகவத்கீதையில் முதல் அத்தியாயம் முற்றிற்றுன்னு பார்த்தோம். அதில் உபனிஷத் என்றால் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டோம். பிறகு பிரம்மசூத்திரம் என்ன என்றாலும் அதையும் பார்த்தாச்சு. இந்த உபனிஷத்துக்களும் பிரம்மசூத்திரமும் பிறகு பகவத்கீதையும் சேர்ந்து பிரஸ்தானத்ரயங்கள் அப்படின்னு நம்மால் அழைக்கப்படுகிறது. இந்த பிரஸ்தானத்ரயங்கள் தான் பாரத நாட்டில் பிறந்த நம் அனைவரும் படிக்க வேண்டியது, பயிற்று அதில் நம்முடைய குழந்தைகளுக்கும் கொடுக்க வேண்டியது.
நம்முடைய சம்பாதனைக்காக, வயிற்று பொழப்பிற்காக, சொசைட்டியில் நல்ல ஸ்டேட்டஸ் வர வேண்டும் என்பதற்காக, கௌரவமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக, இப்படி பல்வேறு விஷயங்களுக்காக நம்ம உழைக்கிறோம். அதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கணும், இது ஒரு பக்கம் வாழ்க்கைக்கு போய்கொண்டே இருக்க வேண்டும். இது அஸ்திவாரமாக போய்கொண்டே இருக்கும், மேலே அது கட்டடமாக அமைந்து கொண்டிருக்கும். அப்போ உலகியல் கல்வி, ஆன்மீக கல்வி, இந்த இரண்டும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. ஆன்மீக கல்வின்னு சொன்ன உடனே தன்னை வரித்து கொண்டு அடுத்தவர்களை வெறுத்து கொண்டு வாழ்வது கிடையாது. அதனால தான் சாஸ்திரம் உண்மையிலேயே கருணையுடன் நமக்கு இதெல்லாம் சொல்லுகிறது. ரைட். இப்போ யோக சாஸ்திரத்தையும் தன்னகத்தே கொண்டதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்முடைய பெரியவர்கள் நமக்கு இறைவனை பற்றியும் இந்த உலகத்தை பற்றியும் அதே போல தன்னுடைய சரீரத்தை பற்றியும் நம்முடைய அனுபவங்களை பற்றியும் அது இன்ன இன்னது தான் அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணி நமக்கு கிறிஸ்டல் கிளியராக நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்முடைய வேலை என்ன அப்படின்னா, அவர்களுடைய அந்த பொக்கிஷமாக அவர்கள் கொடுத்த அந்த டீச்சிங்கை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதுதான் நமக்கு உண்மையிலேயே கடமை. அது இடையில 800 ஆண்டுகள் வேறு நாட்டவர்களாலும் பிறகு 200 ஆண்டுகள் நாம் வெள்ளையர்களாலும் ஆளப்பட்டு விட்டோம். அதனால் என்ன ஆயிடுதுன்னு கேட்டால், நம்முடைய நூல்கள் படிக்கிறது ஏதோ வேண்டாத வேலையை செய்கிற மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்தி விட்டது இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். ஆனால் படிக்க படிக்க படிக்கத்தான் நமக்கு தெரியும், அட கடவுளே, இது நம்ம வாழ்க்கையை பற்றி சொல்லுகிறது. 1000 ஆண்டுகள் போனாலும் நம்முடைய மனிதனுடைய பசி இதே பசி போன்றுதான் இருக்கும். தூக்கம் மாறாது, அதே போன்று மகிழ்ச்சி என்கின்ற அனுபவம் மாறாது, துக்கம் என்கின்ற அனுபவம் மாறாது. விஷயங்கள் வேறையா இருக்கலாம். எப்படி கஷ்டப்படுவதற்குண்டான அந்த விஷயங்கள் வேறாக இருக்கலாம். இப்போ ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு என்னுடைய மொபைல் வேலை செய்யலை, டவர் கிடைக்கல, ஏரியல் சரியாக அமையலை, டாப் அப்புக்கு சரியான இந்த சர்வீஸ் இல்லை கொடுக்குறாங்க இல்லையா, இத்தனை கால் ஃப்ரீ, இத்தனை மெசேஜ் ஃப்ரீ, இந்த மாதிரி ஸ்கீம் சரியா இல்லை, இந்த பிரச்சனைகள்லாம் இருந்ததா என்ன? வேறு பிரச்சனைகள் இருந்தன. அந்த பிரச்சனைகளும் துக்கத்தை கொடுத்தன, இப்பொழுதும் துக்கத்தை கொடுக்கிறது. எத்தனைதான் ராக்கெட்டை நம்ம வானவியலுக்கு விண்ணுக்கு அனுப்பினாலும் மனிதனுடைய கஷ்டம் அப்படிங்கிறது அந்த அனுபவம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். வெளியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நாம் தீர்த்து கொண்டே தீர்த்து கொண்டே வாழ்க்கையை ஓட்டலாம் என்றால் அது முடிவதில்லை. விஞ்ஞானியாக வாழவும் வேண்டும், அதே போல ஆத்ம ஞானியாகவும் திகழ வேண்டும். அதுதான் நம்முடைய குறிக்கோள். இப்பொழுது நம்முடைய சரீரத்தை பற்றி நமக்கு உணர்த்தி அதை எப்படி பயன்படுத்துவது, ஆரோக்கியமாக எப்படி வைத்துக் கொள்ளுவது, மன ஆரோக்கியம், சரீர ஆரோக்கியம். நம்ம நாட்டில் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்பு வரைக்கும் இந்த மனோ தத்துவ டாக்டர்கள் எல்லாம் கிடையாது. இதெல்லாம் இப்போ வந்தது. மனம் என்பது அது ஒரு சூக்ஷ்மமான விஷயம். அதை எப்படி ஆரோக்கியத்துடன் பேண வேண்டும் அப்படிங்கிறது இருக்கிறது. ஒரு குழந்தைய வளர்க்கறதுக்கு இப்பெல்லாம் கவுன்சிலிங் தேவைப்படுறது. ஏன் தேவைப்படுகிறதுன்னு கேட்டால் தாய் தந்தையர்களுக்கே தெரியல. ஒரு குழந்தை சொல்ற பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், அதனால என்ன பண்றது அப்படின்னா என்ன பண்றது, அவனை கேட்க வைக்கிறதுக்கு அவங்ககிட்ட கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருந்தாகணும். இல்லை நான் கவுன்சிலிங்க்கும் கூட்டிட்டு போறேன். இந்த போக்கு வந்து அது சிலதில் வந்து அட்வான்டேஜ் இருக்கிறது, நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. நம்ம குருடர்களாக எதுக்கும் இருக்கக்கூடாது. விஞ்ஞான வளர்ச்சி என்பது அபரிமிதமான நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டையும் வாழ்க்கையில் நமக்கு ஒரு உத்வேகத்தையும் கொடுத்திருக்கிறது. ஆனால் சில விஷயங்கள் வந்து உள்ளிருக்கும் விஞ்ஞானத்தையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். இந்த யோக சாஸ்திரம் அப்படிங்கிறது பதஞ்சலி என்கின்ற ஒரு மகரிஷி வந்து இந்த யோக சாஸ்திரங்களை எல்லாம் தொகுத்து வழங்கி இருக்கிறார். அதில் வந்து நம்முடைய சரீரம் என்றால் என்ன, மனம் என்றால் என்ன, அதில் இருக்கக்கூடிய ஆசைகளினுடைய வகைகள் என்றால் என்ன, கடந்த ஜென்மத்திற்கும் இந்த ஜென்மத்திற்கும் எப்படி தொடர்பு இருக்கிறது, 50 வருடங்களுக்கு பின்பு அல்லது 50 வருடங்களுக்கு முன்பு எந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் இருந்திருந்தால் நான் இப்படி இருந்திருப்பேன், இந்த மாதிரி நம்முடைய ஒவ்வொரு எண்ணமும் நூடுல்ஸ் மாதிரி அது வந்து பின்னி பிணைஞ்சு இருக்கும். இன்னும் 10 நிமிஷத்துக்கு பிறகு நமக்கு என்ன நினைப்பு வருகிறது நம்மளால சொல்ல முடியுமா என்ன? முடியாது. அடுத்த 2 நிமிஷத்துக்கு பிறகு என்ன வருதுன்னு சொல்ல முடியாது. இல்லை அடுத்தது என்ன நினைப்பு வருதுன்னு சொல்ல முடியாது. என்ன பொருள் கண் முன் வருகிறதோ அந்த நினைப்பு வரும். கண்ணு முன்னாடி வராத பொருளும் நினைப்புக்கு வரும். அதுதான் மனசு. அந்த மனசை புரிந்து கொண்டு அந்த புத்தியை எப்படி மனதை கொண்டு நாம் நம்மை சீர்திருத்திக் கொள்வதுன்னு சொல்றது தான் பிரம்ம யோக சாஸ்திரம். அந்த யோக சாஸ்திரத்தையும் தன்னகத்தே கொண்டு மிகவும் அழகாக கிருஷ்ணன் அர்ஜுனன் என்கின்ற இருவருடைய உரையாடல்களாகவும் திகழ்கின்ற இந்த முதல் அத்தியாயம் முற்றிற்று. இந்த முதல் அத்தியாயத்தினுடைய முடிவு பகுதியை 3 தொகுப்புகளில் பேசியிருக்கின்றேன். எதற்காக அப்படின்னா நமக்கு மேலும் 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 அந்த ஒரு தெளிவு வேண்டும் என்பதற்காகத்தான். இப்பொழுது இரண்டாவது அத்தியாயம் நாம் ஆரம்பிக்க இருக்கின்றோம்.
சஞ்சய உவாச்ச தம் ததா கிருபயா விஷ்டம் அஸ்ருபூர்ணாகுலேக்ஷணம் விஷீதந்தமிதம் வாக்கியம் உவாச்ச மதுசூதனஹ. இரண்டாவது அத்தியாயத்தினுடைய பெயர் சாங்கிய யோகம் என்பதாக கூறப்படுகிறது. இப்ப நம்ம பகவத்கீதையினுடைய முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கின்றோம். பகவத்கீதை என்கின்ற அந்த சாரம் இரண்டாவது அத்தியாயத்தில் முழுவதுமாக கொடுக்கப்பட்டு விட்டது. பகவான் என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் இந்த இரண்டாவது அத்தியாயத்துல சொல்லி முடிச்சுட்டார். அதற்கு பிறகு ஏன் 16 அத்தியாயங்கள் அப்படின்னு கேட்டா, இந்த இரண்டு அத்தியாயங்களில் சொன்ன அந்த சமாச்சாரத்தை அர்ஜுனனுடைய கேள்விக்கு பதிலாக பதிலாக பதிலாகவே அப்படியே ஆரம்பித்து 18 அத்தியாயங்களாக போய் முடிந்தது. இப்ப அர்ஜுனனும் கிருஷ்ணனும் பிளான் பண்ணலை, நம்ம இரண்டு பேரும் ஒரு 18 அத்தியாயம் பண்ணுவோம் அப்படின்லாம் சொல்லலை, பண்ணவும் இல்லை. அதே மாதிரி இந்த உரையாடல் ஏதோ ஒரு காபி ஷாப்பில் அல்லது டீ கடையில் ரெண்டு டீயும் அப்புறம் என்னது ஏதாவது ஒரு பிரெட்டோ அல்லது ரஸ்கோ அல்லது பஜ்ஜியோ ரெண்டு பேரும் சாப்பிட்டு அப்படியே கொஞ்சம் கடவுளை பற்றி பேசுவோமே, வாழ்க்கையை பற்றி அப்படியே கொஞ்சம் பேசுவோமே. ஏதோ ஒரு பேப்பரில் நான் பார்த்தேன், டீ கடை பெஞ்சு அப்படின்னு ஒரு தலைப்பு இருக்கு. <laughs> நல்லதுதான், பேசணும் இல்லையா? பேச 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 தானே உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில ப்ரெஷர் எல்லாம் குறையும் இல்லையா? பேசட்டுமே. ஆனால் பேச்சுங்கிறது ஒரு ஆயுதம். அந்த ஆயுதம் நம்ம என்ன வெளியில பேசுறோங்கிறத அது கவனிக்கிறது இல்லை. நம்ம பேச பேச அது நம்முடைய குணத்தையும் மாற்றிவிடும். நான் நல்லதா பேசிட்டு இருந்தா எங்கேயும் நல்ல பலனா கிடைக்கும். நான் கொஞ்சம் மாறி வேறு விதமாக பேசினேன்னாக்கா இங்கேயும் பலன் வேறு விதமாகத்தான் இருக்கும். அதுதான் மனம் என்பது நெருப்பு மாதிரி. அந்த நெருப்பு எங்கே வச்சாலும் அது எரிச்சிடும். ஆனால் அந்த நெருப்பை என்ன பண்ணணுமா? நல்ல விஷயங்களை சமைக்க பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த யோக சாஸ்திரத்தினுடைய செய்தி. இப்போ இந்த இரண்டாவது அத்தியாயத்தில் அவர்கள் இந்த இரண்டு அத்தியாயத்திற்குள் முடித்து விட வேண்டும் அப்படின்னு எல்லாம் சொல்லலை. மொத்த பகவத்கீதையை எவ்வளவு நேரம் பேசி இருப்பார்கள் அப்படின்னா, அவர்கள் இருந்தது ரணக்களம், யுத்த களம். யுத்த களத்துல என்ன வாழ்வா சாவாங்கிற அந்த பிரச்சனைக்கு நடுவில், அதுவும் இரண்டு சேனைகளுக்கும் நடுவில் இவங்க எவ்வளவு நேரம் கதை பேச முடியும்? ஆனால் பகவத்கீதை என்பது வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களமாகவும் அதில் பகவான் கிருஷ்ணனாகவும் அர்ஜுனனாகவும் விளங்குகின்ற நம்முள் இருக்கக்கூடிய மனசாட்சி மற்றும் நம்முடைய புத்தி, இந்த இரண்டுக்கும் நடுவில் விளங்கக்கூடிய உரையாடல்களாகத்தான் இது அமைக்கப்பட்டிருக்கிறது.
உள்ளுக்குள் நடக்கிறது போர். என்ன போர் அப்படின்னு கேட்டா, அந்த யுத்தம் எனக்கும் என்னுடைய கர்ம பலனுக்கும். அதுதான் இங்கு போராக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர்கள் பேசினது ஒரு 10 நிமிஷமோ அல்லது 15 நிமிஷமோ இருக்கலாம். அந்த காலத்துல அவர்களுடைய அந்த பேச்சு திறனும் அதே போன்று கிரகிக்கக்கூடிய தன்மையும் மிகவும் அதிகமாக இருந்த காலம் அது. உதாரணத்திற்கு ராமனுடைய புதல்வர்கள் 2 பேரையும் சொல்லுவார்கள். என்னன்னு கேட்டால், ஒருவர் பெயர் லவன், மற்றொருவன் பெயர் குஷன். இந்த லவ குஷர்கள் 2 பேருமே மிகவும் மேதாசக்தியை கொண்டவர்கள்னு சொல்லுவாங்க. மேதாசக்தின்னா என்ன தெரியுமா? ஒரு விஷயத்தை 100% அந்த இயல்பை அப்படியே உள்வாங்குவது. இப்போ ஒரு மந்திரத்தை ஒரு குருவாகப்பட்டவர் சொல்றாருன்னு வைத்துக் கொள்வோம். அந்த மந்திரம் என்ன? இல்லை சிவபுராணமும் எடுத்துக்கொள்வோமே. அது சொல்லி கொடுக்கும்போது நம சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோ கழி ஆண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. சில பேர் குருமனிதன் தன் தாழ்வாழ்க, குருமனிதன் இல்லை, குருமணி தன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. இப்படி கிடு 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 கிடுன்னு சொல்லி சிவபுராணத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பேஜ் அப்படியே படிச்சுக்கிட்டே போயிட்டே இருப்பார் குரு. சிஷ்யன் அமைதியாக இருந்து கேட்டுட்டு அவர் படித்து முடித்த உடனே அந்த லவன் என்று கூறப்படுகின்ற மூத்த ராமனுடைய மகன் அப்படியே அவருக்கு மனப்பாடமாகி அதை அப்படியே திருப்ப சொல்லிடுவார். இந்த குஷனுக்கு அவன் ஒரு முறை கேட்டால் அவனுக்கு மனப்பாடம் ஆகாது, 2 முறை கேட்டால் அவனுக்கு மனப்பாடம் ஆகிடும். அப்போ குரு ஒரு தடவை சொல்லி அதை கேட்டு, பிறகு தன்னுடைய மூத்த சகோதரன் அவர் ஒரு தடவை சொல்லி கேட்க இவன் சொல்ல ஆரம்பிச்சுடுவான். இதற்கு பேர் ஏகச்சந்தா கிராகி, பிறகு த்விச்சந்தா கிராகி. ஏகச்சந்தா கிராகினாக்கா ஒரு முறை கேட்கும் போதே தன்னுடைய மனதில் கிரகித்துக் கொள்வது. த்விச்சந்தா கிராகின்னாக்கா த்வித்தியா அப்படின்னா இரண்டாவதுன்னு அர்த்தம். த்விச்சந்தா கிராகின்னா இரண்டாவது முறை கேட்பதன் மூலமாக தன்னுடைய மனதில் நிலை நிறுத்துவது. நம்மெல்லாம் எத்தனை சந்தா கிராகியோ அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். நம்ம ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும் போது யாராவது ஒருத்தர் சொல்ல வந்தாலே அவர் சொல்ற அந்த பாதி சென்டென்ஸ் முடியறதுக்கு முன்னாடி நம்ம பேச ஆரம்பிச்சுடுவோம், இல்லைன்னா நம்ம பறக்க ஆரம்பிச்சுடுவோம். அவ்வளவு ஏகாகிரத சக்தி நமக்கு.
ஆனால் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் மிகவும் ஏகாகிரதையுடனும் அவன் இந்த அர்ஜுனனுடைய அந்த ஒருமுகப்பட்ட மனது இப்பொழுதுதான் அவர் குழப்பத்தில் இருக்கின்றான். ஆனால் அவனுடைய அந்த ஒருமுகப்பட்ட மனது அவன் துரோணரிடம் வில்வித்தை பயிலும் போதே நமக்கு தெரியும். குறிப்பார்த்து அடிப்பதில் வல்லவன், சப்தத்தை பார்த்து அம்பு எய்வதில் வல்லவன். அதனால அது சில மணித்துளிகள் தான் நடந்திருக்கும். நமக்கு அதை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய வியாசர் 18 அத்தியாயங்களாக மிகவும் அழகாக கொடுத்திருக்கின்றார். அதில் இந்த இரண்டாவது அத்தியாயம் என்பது அத்துணை பொக்கிஷங்களையும் ஒருங்கே வடிவமைத்து கொடுக்கப்பட்டதாக நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த அத்தியாயத்தினுடைய பெயர் என்னன்னு கேட்டால் சாங்கிய யோகம். சாங்கியம் என்றால் ஞானம் என்பது பொருள். ஞானம் என்றால் என்ன? இரண்டு வகைப்பட்ட ஞானங்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்றார் இவர். என்னப்பா அந்த இரண்டு விதமான ஞானம்னு கேட்டா, இரண்டு ஞானம், உலகியல் அறிவு, பிறகு ஆன்ம அறிவுன்னு பிரிக்கிறார். இதுல ஆன்மீக விஷயங்கள் உலக விஷயங்கள் அப்படிங்கிறது கிடையாது. நமக்கு இந்த நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்மீகம் அப்படின்னு ஒரு பேராகிராஃப். எப்படி ஒரு நியூஸ் பேப்பர்ல எத்தனை பக்கம் இருக்கும்? கிட்டத்தட்ட பார்த்தா 16 பக்கம் இருக்குமா? அதுல ஆன்மீகம் அப்படின்னு ஒரு சின்ன காலம் இருக்கும். அதுல யாராவது சத் விஷயங்களை எழுதுவாங்க. அப்புறம் சில பத்திரிகைகளில் எல்லாம் பக்தி என்பது ஒரு 2 பக்கங்கள் 4 பக்கங்கள் வரைக்கும் கூட இருக்கும். சில வார இதழ்களும் மாத இதழ்களும் வருகின்றன. அவைகள்லாம் பக்தி என்கின்ற பெயர் ஆன்மீகம் என்கின்ற பெயர்லேயே வருகிறது. அதெல்லாம் இப்பதான் வருது, முதல்ல ரொம்ப ரேர். அப்போ அவ்வளோ 16 பக்கத்தில் ஒரு பக்கமோ அல்லது ஒரு கட்டமோ தான் ஆன்மீகம். அப்படித்தான் இருந்தாக வேண்டியது. ஆன்மீகம் என்பது எப்படின்னு கேட்டால் ஒரு விருந்து வைப்பதில் ஊறுகாய் வைப்பது போல ஆன்மீகம். அப்படி இல்லை சார், ஆன்மீகம் விஷயம் வேறு, உலக விஷயங்கள் வேறு அப்படின்னு நம்ம பிரிக்கிறோமே, அந்த டிவிஷன் இங்கே கொடுக்கப்படலை. இங்கே கொடுக்கப்பட்டது ஒட்டுமொத்த ஞானங்கள் நாம் பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரைக்கும் நம்மால் அனுபவிக்கப்படுகின்ற, நம்மால் கற்றுக்கொள்ளப்படுகின்ற அத்தனையும் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. அது நமக்கு உள்ள இருக்கிற விஷயங்களையே இரண்டாக பிரிக்கப்படுகிறது. வெளியில் இருக்கக்கூடிய ஞானங்களை இரண்டாக பிரிக்கப்படுகிறது. அதனால தான் ஆன்ம விஷயம் அதைத்தான் ஆத்ம ஞானம் என்றும், பிறகு உலக விஷயங்களை விஷய ஞானம் என்றும் பிரித்து இந்த அத்தியாயத்தில் ஆராயப்படுகிறது. சாங்கியம் என்றால் ஞானம், அது விஷய ஞானம், உலகியல் அறிவு, பிறகு ஆன்ம அறிவு, ஆத்ம ஞானம் என்கின்ற இந்த இரண்டு ஞானம். இந்த இரண்டு ஞானமும் நமக்கு கிடைத்தால் என்ன ஆகும்னு கேட்டா, நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் கண் மண் தெரியாமல் காணாமல் போய்விடும்.
பிறகு என்ன, இந்த உலகத்தினுடைய ரகசியங்கள் புரிந்துவிடும், என்னுடைய சூக்ஷ்மங்கள் எனக்கே புரிந்துவிடும். நம்மை பற்றி நமக்கு என்ன தெரியும்னு கேட்டால், சுகர் அதிகமாயிட்டாலோ குறைஞ்சிட்டாலோ, அல்லது வயிற்றுக்குள்ள ஏதாவது ஒரு கட்டியோ சிஸ்டோ இருக்கிறது, அல்லது ரத்தத்தில் கொழுப்பு கூடுறது ஏதாவது தெரியறதா என்ன? நமக்கு அதெல்லாம் தெரியாது. நம்முடைய மனம் அப்படிங்கிறது ரொம்ப அளவுக்கு உட்பட்டது. நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி எங்கே இருந்தோம்னு தெரியாது, கர்ப்பப்பையில் இருக்கும்பொழுது எப்படிப்பட்ட அனுபவத்தோடு இருந்தோம்னு தெரியாது, கர்ப்பப்பையிலிருந்து பிறந்த பிறகும் ஒரு 3-4 வருடங்கள் அல்லது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1.5 வருடங்கள் என்ன நடந்ததுன்னே தெரியாது. நம்ம கையை காலை ஆட்டிக்கிட்டு சும்மா அப்படியே இந்த இயற்கையோடு ஒன்றாக நாம் விளையாடி கொண்டு தான் இருந்திருக்கின்றோமே ஒழிய, ஒரு வயது குழந்தையாக இருக்கும் பொழுது இது நல்லது இது கெட்டதுன்னெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் வாழ்க்கையினுடைய அத்துணை விஷயங்களும் இந்த இரண்டாவது அத்தியாயங்களில் புகுத்தி நமக்கு பொக்கிஷமாக வழங்கி இருக்கின்றார் வியாசர். சரி, இந்த அத்தியாயத்தை அர்ஜுனனோடு சேர்ந்தே நம்ம ஆரம்பிப்போம். அர்ஜுனனோடையும் கிருஷ்ணனோடையும் பிறகு சஞ்சயனோடையும். சஞ்சயன் யார் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சஞ்சயன் என்பவர் திருத்த என்கின்ற துரியோதனனுடைய தந்தையாகிய குருட்டு மன்னனுடைய தேரோட்டி. ரைட்டா? அவர் சொல்லுவதாக அமைக்கப்பட்டது முதல் ஸ்லோகம். சஞ்சயன் கூறுகிறார். ஏனென்றால் சஞ்சயன் கடந்த அத்தியாயத்தினுடைய முடிவில் அர்ஜுனன் அம்பையும் வில்லையும் விட்டுவிட்டு நான் போரிட மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்னு முடிச்சார். இப்போ இந்த சஞ்சயன் இந்த அத்தியாயம் ஆரம்பிக்கும் பொழுது கிருஷ்ணரை ஃபோக்கஸ் பண்றார். இப்பொழுதுதான் அவர் கிருஷ்ணரை அவர் கவனிக்க ஆரம்பிக்கின்றார். அவர் சொல்றார், தம் ததா கிருபயாவிஷ்டம் அஸ்ருபூர்ணா குலேக்ஷணம், கவலையுடனும் வருத்தம் தோய்ந்த ஹிருதயத்துடனும் கண்களில் நீர் மல்க இருக்கக்கூடிய அர்ஜுனனுடைய அந்த நிலைமையை பார்த்து, அர்ஜுனனை பார்த்து கருணையுடன் மதுசூதனனாகிய கிருஷ்ணர் இவ்வாறு கூறலானார். அதுதான் முதல் ஸ்லோகம். இந்த மதுசூதனன் அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. என்ன அர்த்தம் இருக்கிறதுன்னு கேட்டா, மதுன்னா தேன்னு அர்த்தம். ரைட்டா? மது என்றால் இனிமையான, தேன் என்பது சாதாரணமான பொருள் சம்ஸ்கிருதத்தில். சூதனகா என்றால் அழித்தவன் என்பது பொருள், அழிக்கிறது. அப்ப தேனை அழிக்கிறதா என்ன? அப்படி இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும் உங்களுக்கு. தேன் என்பதில் கழிவு பொருள் இல்லை.
தேன் ஒரு ஆரோக்கியமான உணவு. அந்த தேன் என்பது மற்ற உணவுகள் நாம் உண்ட பிறகு, செரித்த பிறகு, இந்த எனர்ஜி என்று கூறப்படுகிற சக்தி உடலில் தன்மயமாக்கிய பிறகு கழிவு அப்படின்னு பல விஷயங்கள் அதில் மீதம் இருக்கின்றன. தேன் என்கின்ற உணவு கழிவு என்கின்ற பகுதியை கொண்டிருக்கவில்லை. அதனால தேன் நம்ம எவ்வளவு உபயோகப்படுத்துகிறோமோ அவ்வளவும் நமக்கு இரத்தமாக மாறுகின்றதுன்னு நம்ம ஆயுர்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தேன் என்பது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அவ்வளவு அதற்கு மகிமை. நெய் என்பது எவ்வளவு பழமையாக இருக்கிறதோ அவ்வளவு அதற்கு சிறப்பு. அப்புறம் இந்த ஹோம யஜ்ஞ யாகங்களிலெல்லாம் பயன்படுத்துவது நெய் கிடையாது. நெய் என்பது நாம் என்ன பண்ணுகிறோம் அப்படின்னா, இந்த ஒரு கடையில் போய் நெய் வாங்கும் பொழுது அந்த நெய் எப்படி காய்ச்சப்பட்டதுன்னா, வெண்ணெய் எடுத்து அதிலிருந்து உருக்கி அதில் நாம் முருங்கை இலையோ அல்லது கருவேப்பிள்ளையோ போட்டு அதை நம்ம பண்ணுவோம் இல்லையா, அது நெய் என்று கூறப்படுகிறது. ஆனால் ஹோமத்தில் பயன்படுத்தப்படுவது ஆஜ்யம் என்று கூறப்படுவது. ஆஜ்யம் அப்படின்னா நம்ம வெண்ணெயை எடுத்து, பசும் வெண்ணெயை எடுத்து வெயிலில் சுக்லபக்ஷம், அதாவது பிரதமையிலிருந்து தொடங்கி அமாவாசையிலிருந்து தொடங்கி பௌர்ணமி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய கிரணங்களின் வாயிலாக, சூரியனுடைய அந்த சூட்டிலேயே அதை உருக்கி, அது மந்திரம் சொல்லி சொல்லி சொல்லி, அதற்குன்னு மந்திரங்கள்லாம் இருக்கு. அப்படி உருக்கிய நெய்யை தான் ஹோமத்திலும் யாகத்திலும் பயன்படுத்த வேண்டும் என்பது விதி. எங்கே போய் பண்றது? எல்லாம் மேலே எல்லாம் சேட்டலைட், எல்லாம் டிஷ் ஆண்டனா, எங்கே போய் நெய் விற்கிறதுக்கும் இடம் இல்லை, நம்ம வெண்ணெயை வச்சு உருக்கிறதுக்கும் இடம் இல்லை. அதனால பிராயச்சித்தம் பண்ணிட்டு இருக்கிற நெய்யை பயன்படுத்தி ஹோமத்தை பண்ண வேண்டியதுதான். இந்த மது என்றால் இனிமையானவர்னு அர்த்தம். ஒரு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யார் உங்களுக்கு மிகவும் பிடித்தவர்னா நம்ம பாட்டுக்கு ஒரு பட்டியலை போடுவோம், இன்னார் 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 ஃப்ரெண்ட்ஸு இவ எல்லாம் பிடித்தவர். அதில் யார் ரொம்ப பிடிச்சவர் சார் உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் எல்லா லிஸ்ட்டையும் ஒதுக்கிட்டோம்னா ஒருவர் இரண்டு பேர் தான் இருப்பார். இல்லை, இதை காட்டிலும் மிகவும் உகந்தவர் பிடித்தவர்னா நீங்கள் யாரை சொல்லுவேன்னாக்கா நல்லா யோசனை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சது யாருன்னாக்கா நீங்கள் தான். நமக்கு யாரை பிடிக்கும்னு கேட்டால் நம்மளை தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது அந்த கல்யாணத்தில் வரவேற்கலைன்னாக்கா வேர்த்துடும்.
வாங்க வாங்கன்னு ஒருத்தர், யாராவது ஒருத்தர், அது நம்ம தெரிந்த கல்யாணமாக இருந்தாலும் தெரிந்த நண்பனுடைய கல்யாணமாக இருந்தாலும் வரும்போது வாங்க வாங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லலைன்னா வருத்தமாயிடும். அதற்கப்புறம் என்ன, தனிமையாக உட்கார்ந்துருப்போங்க. அப்போது எனக்கு, அதாவது நமக்கு நாம் எவ்வளவு முக்கியத்துவம் வந்து கொடுக்கிறோம்னு பார்த்துக்கங்க. இப்போ மது என்றால் அகங்காரம், நான் அப்படிங்கிறது பொருள். அந்த நானை அழித்தவன் கிருஷ்ண பரமாத்மா. ரொம்ப ஜாக்கிரதையா வந்து கிருஷ்ணனுடைய விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ணன்னு சொன்னாலே இந்த கோபிகைகளுடனும் அப்புறம் வந்து வெண்ணையை திருடி தின்று கொண்டிருந்த அந்த சிறு வயது கிருஷ்ணனை தான் எல்லாரும் மனசுல வந்து நினைத்து கொண்டிருக்கின்றோம். கிருஷ்ணன் என்கின்ற ஒரு மாபெரும் ஒரு மனிதனாகவும் வாழ்ந்து காட்டிய தெய்வீக உணர்வு கொண்ட ஒரு சோல்னு நம்ம சொல்லணும். உலகத்திற்கு எவ்வளவோ உண்மையை உணர்த்தி காட்டிய அந்த பரமாத்மாவாகவே வரிக்கப்படுகிற அந்த நபர் தான் கிருஷ்ணன். அகங்காரமே கிடையாது. அதனால தான் தேரோட்டியாக உட்காரணும்னாக்கா என்ன கண்டிஷன் தெரியுமா? நான் சொன்னேன் இல்லையா, இந்த தேரை வந்து நம்ம வந்து ஓட்டி கொண்டு போகும்பொழுது போர்க்களத்தில் சவுண்டெல்லாம் கேட்காது. அந்த காலத்தில் இந்த ஆடியோ சிஸ்டம் எல்லாம் இல்லை, வாக்கி டாக்கியோ எதுவும் அவர்கள்லாம் பயன்படுத்தலை இல்லையா. தேரை வந்து வலது பக்கமாக எடுக்கணும்னாக்கா அந்த தேரோட்டியினுடைய வலது தோள் மேலே வந்து ராஜா வந்து காலை வச்சு மிதிக்கணும். அந்த கால் என்ன, வெறும் வெறும் பாதத்தையா நம்ம கொண்டிருப்போம் அங்கே போர்க்களத்தில் வந்து ஷூஸ் எல்லாம் போட்டிருப்போம் இல்லையா, அந்த ஷூவோட மிதிக்கணும். அதை புரிந்து கொண்டு தேரோட்டி வலது பக்கமாக திருப்புறார். இடது பக்கமாக திருப்பணும்னாக்கா இடது தோள் மேலே மிதிக்கணும். இப்படி மிதி வாங்கி கொண்டு தன்னுடைய நண்பனாகிய அர்ஜுனனுக்கு, சிஷ்யனாகிய அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினார். அதுதான் கிருஷ்ணருடைய மகிமை. அப்புறம் அந்த குதிரைகளை குளிப்பாட்டி அந்த குதிரைகளுக்கு உணவு கொடுத்து பிறகு அங்கு பரிமாறப்படுகின்ற மகாபாரத யுத்தத்தில் ஒரு விசேஷம் இருந்தது. ஏன்னால் இரண்டு பக்கமும் போரிட்டது உறவினர்கள். இரவு மாலை ஆன உடனே அனைவரும் ஒன்றாக கூடி உணவு அருந்தினார்கள். அந்த உணவு அருந்திய இந்த இலைகளை, எச்சில் இலைகளை தான் வந்து முதல்ல போய் அதை வந்து எடுத்து அதை சுத்தம் பண்ணுறதுலையும் முனைப்பாக இருந்தவன் கிருஷ்ணன். அதனால் கிருஷ்ணர் அப்படிங்கிற கேரக்டர் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி கிடையாது. அப்படியே புல்லாங்குழலை ஊதிட்டு ஆனந்தமாக பொறுப்பு இல்லாமல் திரிகிற கிருஷ்ணன் இல்லை இந்த கிருஷ்ணன். இந்த கிருஷ்ணன் வாழ்க்கையினுடைய அத்தனை சூக்ஷ்மங்களையும் உணர்ந்து கொண்டவன். அப்படிப்பட்ட மதுசூதனன், அந்த அகங்காரத்தை கொன்றவன் என்கின்ற மதுசூதனன் அர்ஜுனனை பார்த்து சொல்லுகின்றார். ஸ்ரீ பகவான் உவாச்ச குதஸ்த்வா கஷ்மலமிதம் விஷமே சமுபஸ்திதம் அனார்யஜுஷ்டமஸ்வர்க்யம் அகீர்த்திகரம் அர்ஜுன அப்படின்னு முதல் முதலாக பகவத்கீதையில் தன்னுடைய திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். இதை நாம் அடுத்த தொகுப்பிலிருந்து ஆரம்பித்து விரிவாக பார்ப்போம் என்கின்ற இந்த ஸ்லோகத்துடன் இன்றைய உரையை நிறைவு செய்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேரருளாலும் இறைவனுடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் ஞானங்களும் கிட்டி பூரண லக்ஷ்மி கட்டாட்சங்களும் கிடைக்கப்பெற்று பேரின்ப வாழ்க்கை அமைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இன்றைய உரையை நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹ ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் Sai TV.